ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Azeena's diary.
அன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் Bee town water park இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் போயிருந்தோம்.
என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 750 சார்ஜ் பண்ணுறாங்க. 4 வயசு கீழே உள்ள குட்டீஸ்க்கு வந்து ஃப்ரீ தான். 4 வயசுக்கு மேலே உள்ள குட்டீஸ்க்கு வந்து 500 சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து 750 ஒர்த்தானா கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா ரைட்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சைடோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து water park, தீம் பார்க் எதுவுமே இல்லை இல்லையா? ஸோ ஒன் டே enjoy பண்ணணும் அப்படின்னா ஓகே தான். ஒன் டே ஃபுல்லாகவே இது அலோடு தான்.
இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா க்ளீனாக சூப்பராக வச்சுருக்காங்க. அது அப்படியே நல்லா ப்ளூ கலரில் அழகாக இருந்துச்சு பார்க்கவே. சில இடங்கள்ல ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் பார்த்த வரைக்கும் இல்லை. ஃபுல்லாகவே நல்லா நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறமா என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைடில் போனோம் அப்படின்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். அதாவது உண்மையான அருவியிலேருந்தே வாட்டர் வந்து எப்படி வந்து ஃப்ளோ ஆகுமோ அதே மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. எல்லாருக்குமே ஒரே டைமில் லஞ்ச் பிரேக் வந்து விடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பே பண்ணும்போதே ஒரு கூப்பன் தருவாங்க. அதை போய் காட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆனால் குட்டீஸ்க்கு வந்து நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா ஃப்ரீயாக, ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 200 பே பண்ணி தான் நம்ம வந்து ஃபுட் வாங்கணும். நமக்கு எக்ஸ்ட்ரா சிக்கன் ஃப்ரை அந்த மாதிரி எதுவும் வாங்கணுன்னாலும் நம்ம வந்து பே பண்ணி தான் வாங்கிக்கணும். எங்களுக்கு என்ன தந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சென்னா மசாலா. பட் வந்து ஃபுட் வந்து அன்லிமிட்டெட் கிடையாது, லிமிட்டடாக தருவாங்க. பட் ஓரளவு சாப்பிட்றவங்களுக்கு வந்து போதும், தாராளமான அளவு தான் இருந்துச்சு. ஃபுட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா நிறையவே சுமாராக இருக்கும் அப்படின்னாங்க. பட் நல்லா தான் இருந்துச்சு ஃபுட்டுமே. நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட் வேணும்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். 200 பே பண்ணி நம்ம வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலை, ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து ஒரு லாக்கர் தந்துடுவாங்க. நம்மளோட திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அந்த லாக்கரில் வச்சுட்டு ஒரு கீயும் தருவாங்க. ஸோ அந்த கீயை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். ஜென்ஸ் போயிருந்தீங்கன்னா ரெண்டு சைட் ட்ராக் ஃபேனில் வந்து ரெண்டு சைட் பேக்கெட்டுக்கு ஜிப் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த பேக்கெட்டில் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க கீயை. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ராக் ஃபேன் ஆர் ஷார்ட்ஸ் வந்து மஸ்ட்டு ஜென்ஸ்க்கு கண்டிப்பாக கொண்டு போயிருக்கணும். ஒன் டே ஃபுல்லாக ஃபேமிலியோடு enjoy பண்ணுறோம் அப்படின்னா இது கொஞ்சம் ஒர்த்து தான் என்கிட்ட கேட்டால். ஏன்னா பார்த்தீங்கன்னா குட்டீஸ் ரொம்ப enjoy பண்ணாங்க. இந்த ரெயின் மாதிரி செட்டப்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ சாங்ஸ் எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. அதுக்குள்ளே தான் எல்லா குட்டீஸும் போய் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறமா கிளம்பும்போது டீயும் ஸ்நாக்ஸும் அங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸ்நாக்ஸ் வந்து அங்கே இருந்துச்சு.
கேண்டீன் இருக்குது. பட் நம்ம வந்து எல்லாமே பே பண்ணி வாங்கிக்கணும். வெஜ் சாண்ட்விச், ஃபிஷ் ஃபிங்கர் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே சாப்பிட்டு நாங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது போக என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thanks for வாட்சிங்.